அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது கும்பராசிக்காரர்களுக்கான டிசம்பர் மாதத்திற்குரிய கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய கடைசி மாதம் அப்படின்னு சொன்னால் அது டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த வருடம் தொடங்குறதுல இருந்தே எனக்கு ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட டென்ஷன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஒரு குழப்பம், பதட்டம், இந்த மாதிரியே வந்து ஒவ்வொரு காலத்தையும் நீங்கள் ஒவ்வொரு மாதத்தையும் நீங்கள் கழித்திருப்பீங்க. இந்த வருடத்தினுடைய இறுதி மாதமாவது நமக்கு சாதகமாக இருக்குமா, அல்லது பிறக்கக்கூடிய வருடத்தினுடைய ஆரம்பத்திற்கான புள்ளியாக இந்த மாதம் நமக்கு விளங்குமா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் பல எதிர்பார்ப்புகளும் இந்நேரத்துக்கு உங்கள் மனதுக்குள்ளே எழுந்திருக்கும். ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் சோம்பேறித்தனமாக நடந்துப்பீங்க. இந்த இறுதி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனமாக நடந்துப்பீங்க. இது உங்களுடைய தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தோடு நடந்து கொள்வீங்க. இருப்பினும் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீங்கள் கைவிட வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தேவையற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கும் இந்த காலத்தில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க. மனக்குழப்பமும் இந்த காலத்துலேயும் இருக்கத்தான் செய்யும். சில விஷயங்களை நீங்கள் வெளிப்படையாக பேசவே மாட்டீங்க. எல்லா பிரச்சனைகளையுமே நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே போட்டு குழப்பி கொண்டே இருக்கிறதுனால அன்றாட வேலை சரியாக நடக்காது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசிடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாயுள்ள பிள்ளை தான் பிழைத்து கொள்ளும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தான் இந்த பழமொழி மட்டும்தான் வேலை செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வாய் விட்டு எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேச பாருங்க. இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்தந்த குழப்பங்கள் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது, மனைவி கிட்ட பேசுங்க, தாய் தந்தையரிடம் பேசுங்க, வே மற்றவர்களிடம் பேச விருப்பம் இல்லை அப்படின்னாலும் குடும்பத்தார்கிட்ட நீங்கள் தாராளமாக பேசலாம். வெளிப்படையாக பேசும்போது அந்த குழப்பத்திற்கான ஒரு தீர்வோ விடையோ இல்லை அதற்கான ஒரு முடிவோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனதுக்குள்ளே நீங்கள் போட்டு குழப்பி கொண்டு அதையே நீங்கள் நினச்சி நினச்சி உங்களுடைய அன்றாட வேலையும் கெடும், உங்களுடைய ஆரோக்கியமும் கெடும். இந்த இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையையும் கொண்டு வரும். அதனால கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி ப்ரெஷரு, உடல் உபாதைகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். உங்களுடைய டென்ஷன், உங்களுடைய கோபம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், மனக்குழப்பம், மன அழுத்தம், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும். அதனால் உடல் ஆரோக்கியம் வந்து அதற்குன்னு அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு மருத்துவ செலவு செய்யணும், மறு உடல் ஆரோக்கியம் கெடுறது இல்லாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் வந்து நீங்கள் வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறதுனால, மனதுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, வெளிப்படையாக பேசுங்க. வாயுள்ள பிள்ளை தான் பிழைத்து கொள்ளும் அப்படின்ற பரம் பழமொழிக்கு ஏற்றவாறு இந்த காலத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இடி மேலே இடி விடுற அளவுக்கு எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது நான் எப்படி இருக்க முடியும், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மனநிலையில் பலரும் இருக்கீங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த காலம் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரதான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய ஆதிக்கம் இந்த காலத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால பிரச்சனைகளை நீங்கள் அடுக்கடுக்காக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா நிதி சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அதிகமான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கலாம். இல்லை தொழில் வியாபாரம் மந்தமாக போகும், இல்லை வியாபாரம் தொழிலை இழுத்து மூடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கலாம். ஒரு சிலர் வந்து உங்களுடைய தொழிலையும் வியாபா வியாபாரத்தையும் வந்து முழுமையாக மூடியும் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் உருவாக தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் உங் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில், திறமையோடு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் எல்லா விஷயத்தையுமே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். எல்லா விஷயத்திற்கும் எல்லா பிரச்சனைக்கும் உங்களால் நிச்சயம் தீர்வு காண முடியும். அதில் இருந்து கண்டிப்பாக வெளிவரவும் முடியும். அதற்கு ஒரே ஒரே விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா வெளிப்படையாக பேச வேண்டியது. எல்லா விஷயத்துக்கும் மனதில் போட்டு குழப்பிக்காமல் தாராளமாக பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இறைவனுடைய அருள் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் விட்டுட்டீங்கன்னாலும் பரவா கிடை பரவாயில்லை, இந்த காலத்துலையாவது இறைவனை வந்து பரிபூரணமாக நம்புங்க. அவன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதற்குரிய வழியும் இறைவன் உங்களுக்கு காண்பிப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து வேகத்தை விட விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். உங்களிடம் அதிகமாக விவேகம் அப்படிங்கிறது இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அடுத்தவர்களை பார்த்து ஒரு துளியும் நீங்கள் பயப்படக்கூடாது. எல்லா விஷயத்தையுமே துணிச்சலோடு செய்து முடிக்க முற்படுவீங்க. உங்களை பார்த்து சில பேர் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தி செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து தலைகணம் அப்படிங்கிறது வந்து வெளிப்படவும் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடக்கத்தோடு இருந்தால் நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தலகணம் வரும்போது பிரச்சனைகளும் தலை தூக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்து கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுங்க. வேலையில மேலதிகாரிகளோடு சில வாக்குவாதம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருக்கக்கூடிய வேலையை விடுவது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் குழப்பங்கள்ல இருந்து தெளிவும் உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் தேவையற்ற டென்ஷன்ல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. தேவையற்ற மனிதர்களினுடைய பேசக்கூடிய பேச்சுக்கு செவி சாய்க்க வேண்டாம். தேவையில்லாத மனிதர்கள் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு வந்து பதில் சொல்லணும், கருத்து சொல்லணும், வாக்குவாதத்தில் ஈடுபடணுன்ற அவசியம் கிடையாது. தேவையில்லாத மனிதர்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு செவி சாய்த்து உங்களுடைய வேலையையும் உங்களுக்கு நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணிக்க வேண்டாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் இக்காலகட்டத்தில் செய்ய முற்படுவீங்க. இருந்தாலும் பிரச்சனை கொடுக்க உங்களை சுற்றி நான்கு பேர் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்வாங்க. அவர்களை சமாளிக்கிறதுல தான் இந்த காலம் உங்களுடைய திறமையை அடங்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். இருப்பினும் கொஞ்சம் வந்து உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. எவ்வளவு வருமானம் வந்தாலும் எவ்வளவு நல்லது நடந்தாலும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு மனநிறைவே இருக்காது. உங்களுக்கு நிறைய பேராசை வரும். தன்னை விட உயர்ந்தவர்களை பார்த்து அவர்களைப் போல வாழ வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் சில நேரங்களில் ஆசைப்படுவீங்க. அதில் ஒரு தப்பும் கிடையாதுங்க. இருந்தாலும் ஆடம்பரத்திற்காக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே போல் ஆடம்பர செலவு அப்படிங்கிறதும் ஆபத்தானது. அதனால் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அவரவர் தகுதிக்கான செலவு செய்து அவரவர் தகுதிப்படி வாழ்வது தான் வாழ்க்கைக்கு நல்லது. புலியை பார்த்து எப்போதும் பூனை சூடு போட்டு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலம் நீங்க அடுத்தவர்களை பார்த்து எந்த பொருளையும் வாங்காதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழிலில் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு மட்டுமே நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விபரீதம் உண்டாக பெறலாம். அதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க.
அதே மாதிரி மன அமைதிக்கு ஏதாவது ஒரு குருவை மனதில் நினைத்து தியானம் செய்ய பாருங்க. அதே போல் இந்த காலகட்டம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, இது எது ஏதாவது வந்து உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த குழப்பம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். எதிர்பாராத பயணங்களும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு சில பேருக்கு கரையவும் செய்யலாம். சில பேர் தனிமையின் மூலமாக நிறைய விஷயங்களை சிந்தித்து செய்த தவறுகளை உணர்வீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஆசை இருப்பவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேற கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு வந்து சாதகமாக அமைய ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் இருக்குது. உங்களுக்குரிய பரிகாரமாக தினம்தோறும் பெருமாள் வழிபாடு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்தால் ஏழை குழந்தைகளுக்கு முடிந்த உதவியை செய்யுங்க. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். முருகர் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்.